11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். 4 குழந்தைகள் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறார்கள். 2 சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது முதல் 2 இடங்களை எத்தனை வழிகளில் நிரப்பலாம் என கேட்கப்பட்டுள்ளது. 4 குழந்தைகள் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகிறார்கள். முதல் 2 இடங்கள். அப்போ முதல் இடத்தை நிரப்புவதற்கான மொத்த வழிகள்னு பார்க்குறப்ப 2 இடங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 4 குழந்தைகளில் யார் வேணாலும் முதல் இடத்தை நிரப்பலாம். முதல் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை 4. இரண்டாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கைங்கிற பார்க்குறப்ப முதல் இடத்தை ஏற்கனவே ஒருத்தர் நிரப்பிட்டாங்க. இரண்டாம் இடத்திற்கான வழிகளின் எண்ணிக்கை 3. மொத்த முதல் 2 இடங்களை நிரப்புவதற்கான மொத்த வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது 4ஐயும் 2 மதிப்புகளையும் பெருக்கிக்கிறோம். 4 பெருக்கல் 3 எனும் பொழுது 4 3 12 மதிப்பு. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் அந்த பந்தயத்தை எத்தனை வழிகளில் முடிக்கலாம் என கேட்கப்பட்டிருக்கு. எத்தனை வழிகளில் முடிக்கலாம்னா மொத்தமாக அந்த பந்தயத்தில் ஓடக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை 4. அப்போ 4 குழந்தைகளும் சேர்ந்து 4 இடத்தை நிரப்பலாம். முதல் இடத்தை நிரப்புவதற்கான வழிகள் 4ல் யாரோ ஒருத்தர் முதல் இடத்தை பிடிக்கிறாங்க. இப்போ முதல் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை 4. இரண்டாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை, ஒருத்தர் முதல் இடத்தை பிடிச்சிட்டாங்க. அப்போ இரண்டாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை மீதம் இருக்கக்கூடிய 3 குழந்தைகளில் ஒருத்தர். மூன்றாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது 2 குழந்தைகள் முதல் 2 இடத்தை பிடிச்சிட்டாங்க. அப்போ மூன்றாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகள் மீதம் இருக்கக்கூடிய 2ல் ஏதோ ஒன்று, அப்போ 2 வழிகள். நான்காம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப இன்னும் ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அப்போ 1. பந்தயத்தை முடிக்கும் மொத்த வழிகளின் எண்ணிக்கை எனும் பொழுது 4 மதிப்புகளையும் பெருக்கிறோம். 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1. 4 3 12, 12 2 24, 24 பெருக்கல் 1 எனும் பொழுது மதிப்பு 24 ஆகும்.